ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபின்லாந்து கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வருது. கடந்த ஜூன் பத்தாம் தேதி ரஷ்யாவோட ரெண்டு பாம்பர்ஸ் எங்களோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழைஞ்சிருச்சு. இதை போயிட்டு நாங்கள் இன்டர்செப்ட் பண்றதுக்குள்ள நூத்தி நாற்பது வினாடிகள் எங்களோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள ரஷ்யாவோட இந்த பாம்பர்ஸ் பறந்துட்டு திரும்ப ரஷ்யாவோட சென்ட் பீட்டர்பர்க் நகரம் நோக்கியே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இது இப்போ நேட்டோ நாடுகளுக்கு மத்தியில ஒரு பிரச்சனையா ரொம்ப பெருசா எழும்பிட்டு இருக்கு. ஒரு நேட்டோவோட ஏர் ஸ்பேஸை ரஷ்யாவோட விமானங்கள் வயலேட் பண்றதுன்றது ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஏன்னா போலாந்தோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள ரஷ்யாவோட மிசைல் போன கதை, அதே மாதிரி ஃபின்லாண்டோட பார்டரை ஒட்டி ரஷ்யாவோட விமானங்கள் பறக்கிறதுன்றது சமீபத்தில் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. ஆனா ரஷ்யாவோட strategic bomber T U ninety five bombers எல்லாம் இந்த ஏர் ஸ்பேஸை கிராஸ் பண்ணியிருக்கிறது தான் இப்போ ரொம்பவும் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, இதுக்கு நேட்டோவோட ரெஸ்பான்ஸ் என்ன, இதை ரஷ்யா வேணும்னே பண்ணாங்களா இல்லை தவறுதலா இந்த விமானங்கள் ரஷ்யன் ஏர் ஸ்பேஸ்ல இருந்து ஃபின்லாந்தோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள போயிடுச்சான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. இந்த ஃபின்லாந்தை பொறுத்த வரைக்கும் அறுநூறு வருஷத்துக்கு மேல இவங்க ஸ்வீடன் எல்லாம் ஒரே நாடா இருந்தவங்க தான். ஆனா அதுக்கப்புறம் இந்த ஃபின்லாந்துன்ற நாடு மட்டும் ரஷ்யன் எம்பையரோட கைகளுக்கு போகுது. இப்படி இந்த ரஷ்யன் எம்பையர் உடஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஃபின்லாந்துன்ற நாடு சுதந்திரம் அடையுது. ஆனா அதுக்கப்புறம் யூஎஸ்எஸ்ஆர்ன்ற ஒரு அமைப்பு தோன்றினாலும் இந்த ஃபின்லாந்துன்ற நாடு தனியா ஒரு சுதந்திரம் பெற்ற நாடா தான் இருக்கு. இந்த கோல்டு வார் நடக்கிற சமயத்துல இந்த ஃபின்லாண்டோட நடவடிக்கைகள்ன்றது ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னு கேட்டனா ஒரு ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான எல்லையை இந்த ஃபின்லாந்தும் இப்போ இருக்க ரஷ்யாவும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது அப்போ யூஎஸ்எஸ்ஆருக்கும் பொருந்தும். அப்போ அமெரிக்கா சைடும் போக முடியாம, ஏன்னா இதுக்கு நடுவுல ஃபின்லாந்துக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல வின்டர் வார்னு சொல்லிட்டு ஒரு வாரானது ஏற்படுது. இந்த வின்டர் வார் ஏற்பட்டதுனால சோவியத் ரஷ்யாவுக்கு ஒரு சில பகுதிகள் கூடுதலாக கிடைக்குது, ஃபின்லாந்தோட இடங்கள். அதே டைம்ல ஃபின்லாந்து இந்த போர்ல பெருசா ஒரு தோல்வி அடையலைனாலும், அதாவது பெரிய நிலப்பரப்பை எதையும் ரஷ்யா கிட்ட கொடுக்கலனாலும் ஃபின்லாந்துக்கு அது மறக்க முடியாத பல வடுக்களை கொடுக்குது. பல லட்சக்கணக்கான மக்கள் அந்த போர்ல பாதிப்படைகிறாங்க. பல ஆயிரக்கணக்கான மக்களையும் வீரர்களையும் இந்த ஃபின்லாந்து இந்த போர்ல இழக்கிறாங்க. ஸோ ஃபின்லாந்துக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியுது, நம்ம அமெரிக்கா பக்கம் போயிட்டோம்னா கண்டிப்பா யூஎஸ்எஸ்ஆரோட தாக்குதல் நம்ம மேல இருக்கும், அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சோவியத் ரஷ்யாவுக்கு எதிராக பெருசா எந்த ஒரு நடவடிக்கைகளையும் இந்த ஃபின்லாந்து எடுக்கல. ஆனா அதே டைம்ல சோவியத் ரஷ்யாவுக்கு எதிராக இவங்க செயல்படாமலும் இல்லை. ஃபின்லாந்து மூலியமா என்னென்ன குடைச்சல்களை சோவியத் ரஷ்யாவுக்கு கொடுக்க முடியுமோ அதை அமெரிக்காவோட ஈடுபடுத்தலோட இந்த ஃபின்லாந்து கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இந்த அளவுக்கு ரஷ்யா ஃபின்லாந்தை குறி வச்சது காரணமே இந்த ஃபின்லாந்து ரஷ்யா சோவியத் ரஷ்யா இந்த பார்டரை பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். இந்த இடங்கள்ல நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கும் அதிகமான இடங்கள் மலைப்பாங்கான இடங்கள். ஒரு பார்டர்ல இப்போ ஹிமாலயன் பார்டராகவே இருக்கட்டும், நம்ம சைனா பக்கம் இருக்க பார்டர், அதுல நம்மளை தாக்கணும்னா சைனா பெருசா இந்த பக்கம் இருக்க அந்த மலைகளை கிராஸ் பண்ணி மட்டும்தான் நம்ம மேல ஒரு தாக்குதல் நடத்த முடியும். இந்த மாதிரி அதிகமான மலைகள் இருக்கப்போ ஜியாகிரபிக்கலாக அது டிஃபெண்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரிக்கு ஒரு பெரிய அட்வான்ஸை கொடுத்துரும். இப்போது ரஷ்யா தானே இந்த இடத்துல அக்ரஸராக இருந்தாங்க, அவங்க தானே போயிட்டு ஃபின்லாண்டில் அடிச்சாங்க, அப்போ ஃபின்லாந்துக்கு தானே இது ஒரு அட்வான்டேஜாக மாறி இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கான கேள்வி அந்த இடத்துல வரும். அந்த கேள்வி கரெக்டு தான். இப்போ ஃபின்லாந்து சோவியத் ரஷ்யா இந்த ஒரு பிரச்சனையும் தாண்டி NATO versus Russia, NATO versus யூஎஸ்எஸ்ஆர்ன்ற அந்த ஒரு பிரச்சனை வர டைம்ல இந்த மலைக்குன்றுகள், மலைப்பாங்கான இடங்கள் இது எல்லாமே சோவியத் ரஷ்யாவுக்கு ஒரு அரண் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட இடம் சோவியத் ரஷ்யாவோட கைகளில் இருந்துச்சுன்னா அது சோவியத் ரஷ்யாவுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜாக மாறும். இதை மனசுல வச்சு மட்டுமே இவ்வளவு பெரிய ஒரு போரை இந்த ஃபின்லாந்து மேலே பண்ணி அந்த மலைப்பாங்கான இடங்களை பிடிச்சிட்டாங்க. இன்னமும் அது ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல ஒரு சில இடங்கள் இருக்கு. சோவியத் ரஷ்யா உடஞ்சதுக்கு அப்புறமா இதனால ஃபின்லாந்து ஒரு முக்கியமான முடிவுல எடுக்கிறாங்க, நம்மளோட சேஃப்டிக்காக நம்ம வலுவான ஏதாச்சும் ஒரு கூட்டணியில சேரணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் ஃபின்லாந்தில் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள், ஃபின்லாந்துக்குள்ளே ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் சொல்லிட்டு இது எல்லாமே தள்ளி போயிட்டு இருந்துச்சு. தேவையில்லாம யூஎஸ்எஸ்ஆர் சமயத்துல அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா நம்ம போறதுனால நமக்கு ஏற்பட்ட அந்த வின்டர் வார் மாதிரி இன்னொரு சம்பவம் நமக்கு ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட கோபத்துக்கு ஆளாக வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபின்லாந்தும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல ரஷ்யாவுக்கு ஃபேவரான முடிவுகள் எடுக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் ரஷ்யா உக்ரைன் போரானது வருது. ஃபின்லாந்துக்கு அடி வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி ரைட்டு உக்ரைன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உக்ரைன் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்தது நம்ம பக்கம் தான் வருவாங்க. ஏன்னா உக்ரைனுக்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய பார்டரை ஷேர் பண்றதுன்னா அது இந்த ஃபின்லாந்து தான். அதை விட ஃபின்லாந்தோட பகுதிகள்ன்றது ரஷ்யாவுக்கு எந்த அளவுக்கு முக்கியன்றதை இந்த வின்டர் வார்லேயே அவங்க பார்த்துட்டாங்க. ஸோ இதை ஒரு காரணமாக வச்சு நம்ம நேட்டோவில் சேர்ந்துடணும்னு சொல்லிட்டு நேட்டோவிலையும் சேர்றாங்க. இப்போ இந்த ஃபின்லாந்துன்றது ஒரு நேட்டோ நாடாக மாறிடுச்சு. இப்படி நேட்டோ நாடாக மாறினதுக்கு அப்புறமா ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா ஃபின்லாந்தை ஒரு கோட்டையாக மாற்றணும்னு சொல்லிட்டு முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இன்னொரு கேள்வி உங்களுக்கு வந்திருக்கணும், ஏண்டா உக்ரைனை விட ஃபின்லாந்து முக்கியம்னு சொல்ற, அப்போ உக்ரைனை அடிச்ச மாதிரி ஃபின்லாந்தை தானே முதல்ல அடிச்சிருக்கணும், ஏன் உக்ரைனை முதல்ல அடிச்சாங்க? ஸோ ஃபின்லாந்தை பார்த்து ரஷ்யா பயந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், செசிவியார் அவ்திவிகா பத்தின வீடியோக்களில் நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த உக்ரைனோட பகுதிகளில் இந்த செசிவியார் மட்டும் ஏன் முக்கியமானது பார்க்கப்படுதுன்னா, இந்த டோன்பாஸ் ரீஜனை ஒட்டி இருக்க பகுதிகள் மலைப்பாங்கான இடங்கள், மலைக்குன்றுகள் அதிகமாக இருக்க இடங்கள். இந்த இடத்த பிடிச்சிட்டாங்கன்னா ரஷ்யாவோட டிஃபென்சிவ் லைன்ஸை அந்த அளவில் உடைக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கார்கிவ் ரீஜனில் ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் மலைப்பாங்கான இடங்கள், மற்றது எல்லாமே சமதளம் மட்டும்தான். இந்த இடத்துல நேட்டோவோட சோல்ஜர்ஸ் மட்டும் உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா அவங்கள டிஃபெண்ட் பண்றதுன்றது ரஷ்யாவுக்கு அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. ஹிட்லர் காலகட்டத்திலேயே ஹிட்லரோட படையெடுப்புக்கு ஒரு முக்கியமான வழியா அமைஞ்சதே இந்த ஒரு உக்ரைன், இன்னைய உக்ரைன் பகுதியாக இருக்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் ஃபின்லாந்து வழியாக அவங்களோட ஒரு சில வீரர்கள் வந்தாலும் அந்த இடத்துல ரஷ்யா ஈஸியாக டிஃபெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த உக்ரைன் பகுதிகளில் அந்த ஹிட்லரோட படையை அவ்வளவு எளிதில் இந்த ரஷ்யாவால் பின்வாங்க வைக்க முடியல. ஸோ அந்த ஒரு காரணமாக வச்சு தான் முதல் பிரச்சனையானது இந்த உக்ரைன்ல இருந்து ஏற்பட்டுச்சு. இது எல்லாமே கடந்த கால வரலாறுகள். இந்த ஃபின்லாந்துன்ற நாடு ஏன் ரஷ்யாவுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்ததுன்றதுக்காக. இப்போ ரஷ்யா இந்த இடத்துல ஏன் திரும்ப விமானங்கள் அனுப்பியிருக்காங்க, இது எல்லாமே கடந்த கால சம்பவங்கள். இது எந்த அளவுக்கு முக்கியம், இந்த ஃபின்லாந்து முக்கியன்றதையும் உக்ரைன் முக்கியன்றதையும் நமக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த சம்பவம் எதுக்காக நடந்திருக்கு, இது ரஷ்யா வேணும்னே தான் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா, இது கரெக்டாக சொல்லணும்னா நாலு விமானங்கள் இந்த ஃபின்லாந்தோட ரேடாரில் சிக்கியிருக்கு. இந்த நாலு விமானங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விமானங்களை அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, டியூ நைன்டி ஃபைவ் பாம்பர்ஸ் தான் உள்ள வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அதை எஸ்கார்ட் பண்ணி வந்த விமானம் தான் எதுன்னு எங்களுக்கு தெரியல. எங்களோட ரேடார் சிக்னேச்சர்ஸை வச்சு பார்த்தோன்னா எஸ்யூ தேர்ட்டியாக இருக்கணும், அப்படி இல்லையா எஸ்யூ டுவெண்ட்டி செவனோட இன்னொரு வேரியண்டான எஸ்யூ தேர்ட்டி த்ரீயா இருக்கணும். இந்த ரெண்டு விமானங்களும் முதல்ல பால்டிக் கடல் பகுதிக்கு போயிருக்கு. பால்டிக் கடல் பகுதியில் கிட்டத்தட்ட பதிமூணு நிமிஷங்களுக்கு மேலே பறந்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக இந்த ஃபின்லாந்தோட பகுதிகள், அதாவது இன்டர்நேஷ்னல் ஏர் ஸ்பேஸை தாண்டி ஃபின்லாந்தோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே நுழைஞ்சிருக்கு. இதுவாது பரவாயில்ல, லொவிஸ்னு ஒரு இடம் சொல்லுவாங்க, ரஷ்யாவோட பார்டர்ல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்க இடம். அந்த இடத்துக்கு மேலே மூணு நிமிஷத்துக்கும் அதிகமான டைம் இந்த விமானமானது பறந்துருக்கு. திரும்ப ரஷ்யாவோட டெரிட்டரிக்கு உள்ளே போயிட்டு, அதாவது ரஷ்யாவோட ஆக்சுவல் ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே உள்ளே போயிட்டு ரஷ்யன் ஏர் ஸ்பேஸ்ல இருந்து திரும்ப ஒரு யூ டர்னை போட்டு திரும்பவும் ஃபின்லாந்தோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள இந்த விமானங்கள் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ், அதாவது ஒரு ஒன்றரை மைலுக்கும் அதிகமாக இந்த ஃபின்லாந்தோட ஏர் ஸ்பேஸில் திரும்பவும் பறந்துருக்கு. நேராக பால்டிக் கடல் மேலே ஒரு ரவுண்டு, அங்கேருந்து ஃபின்லாந்தோட பகுதிகளுக்குள்ள திரும்பவும் ஒரு சர்க்கிள், திரும்பவும் ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ளே போயிட்டு அங்கேருந்து ஒரு you turn அடிச்சு திரும்பவும் ஃபின்லாந்தோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே என்ட்ரின்னு சொல்லிட்டு இந்த பேட்டர்னை பார்க்குறப்போ ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், இதை வேணும்னே கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க ரஷ்யா. இதை வேணும்னே தான் பண்ணியிருக்காங்க. தெரியாதனமாக ஏர் ஸ்பேஸ் மாறி பறக்கிறதோ இல்லை தெரியாதனமாக ஏர் ஸ்பேஸை வைலேட் பண்ணுறதோ இந்த இடத்துல நடக்கல. தெளிவாக ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸை இந்த ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே அனுப்பியிருக்காங்க. இதுதான் நேட்டோ முழுக்க இப்போ ஒரு பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஃபின்லாந்து மக்களுக்கும் ஒரு பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு காரணமும் இருக்கு. நார்மலாக ஒரு ஃபைட்டர் ஜெட்ன்றது ஏர் ஸ்பேஸை கிராஸ் பண்ணுறதோ இல்லை ஏர் ஸ்பேஸை வைலேட் பண்ணுறதோ பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்பட மாட்டாது. அதுக்கு காரணம், ஒரு ஃபைட்டர் ஜெட் உள்ள வருதுன்றப்போ நிறைய டைம் வந்து அவங்களோட ஒரு சில கணினி அமைப்புகள் ஏற்பட்ட பிரச்சனைகள் இல்லை வேணும்னே சில இன்கர்ஷன்ஸை பண்ணலாம். ஆனால் ஒரு பாம்பர், அதுலேயும் ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ன்றது உள்ள வர்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுலேயும் ரஷ்யாவோட ஒரு பாம்பர் நேட்டோவோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழையிறதுன்றது ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாது. இதை கேட்குறப்போ உங்களுக்கு ஒரு சின்ன தகவலா இல்லை சின்ன ஒரு விஷயமா தெரியலாம். ஆனால் இதுக்கு பின்னாடி அவ்வளவு வேலைகளை ரஷ்யா பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு எதிரான வேலைகளில் நேட்டோவும் ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ஒரு டாக்குமெண்ட் ஆனது லீக் ஆயிருக்கு. மூணு லட்சம் சோல்ஜர்ஸை கொண்டு போயிட்டு எப்படி ஜெர்மனியோட உதவியோட போர்ட்ஸ் எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ணி ரஷ்யன் பார்டர்ல நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த விஷயங்களெல்லாம் நமக்கு எந்த அளவுக்கு தெரியிறப்போ ரஷ்யாவுக்கோ இல்லை ரஷ்யாவோட நட்பு நாடுகளுக்கோ ரஷ்யாவுக்கு எதிராக இருக்க நாடுகளுக்கோ இது தெரியாம இருக்குன்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது, எந்த ஒரு சாத்தியமும் கிடையாது. ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை மனசுல வச்சுதான் ரஷ்யா வேணும்னே இப்போ நேட்டோவை டெஸ்ட் பண்றதுக்காக, நேட்டோவை இன்னமும் கொஞ்சம் சீண்டி பார்க்கறதுக்காக இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. ஏன்னா இப்போ ஃபின்லாந்தோட ஏர் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் இல்லை அவங்களோட ஏர்ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு வீக்கான ஏர்ஃபோர்ஸ்னு சொல்லலாம். வீக்கான ஏர்ஃபோர்ஸ்னா நான் உங்ககிட்ட ஏர்ஃபோர்ஸ்ல விமானங்களே இல்லைன்னு சொல்ல, ரஷ்யன் படைகள் கூட கம்பேர் பண்றப்போ இல்ல மற்ற நேட்டோ நாடுகள் கூட கம்பேர் பண்றப்போ, ஏன்னா இந்த இடத்துல ரஷ்யாவை கம்பேர் பண்ண கூட ஏன்டா உக்ரைன்ல அவ்வளோ அடி வாங்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, இப்போ ரஷ்யாவோட ஏர்ஃபோர்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு இப்போ நேட்டோ கூட நம்ம கம்பேர் பண்றோம். பக்கத்துல இருக்க நேட்டோ நாடுகள் இல்ல நேட்டோட முக்கியமான சில நாடுகள்னு சொல்லிட்டு அந்த நாடுகள் கூட கம்பேர் பண்ணா அதுல ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் போட்டி போடுற அளவுக்கு கூட இப்போ இந்த ஃபின்லாண்டோட ஏர்ஃபோர்ஸ்ல விமானங்கள்ன்றது கிடையாது. அடுத்ததான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள்லாம் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ இந்த காலகட்டத்தில் ஃபின்லாந்துக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தணும், ஃபின்லாந்தோட ஏர் ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு மானிட்டர் பண்ணுறதுக்காக ரஷ்யாவோட விமானங்கள் ஒரு சின்ன ட்ரில்லாவே இதை பண்ணி பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த வீடியோட எனக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக ஃபின்லாந்துக்கும் ரஷ்யாவுக்கும் இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. அடுத்த பிரச்சனை ஃபின்லாந்தை வச்சு தான் ஆரம்பிக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை ஃபின்லாந்தில் முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் இடங்களை ரஷ்யா ஆல்ரெடி சோவியத் காலகட்டத்திலேயே வின்டர் வாரில் பிடிச்சிட்டாங்க. ஸோ ஃபின்லாந்தை ஜஸ்ட் ரஷ்யா டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு தான் இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்களான்றதும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.